போற இடத்துல வீடு புடிச்சா?
ஏன் நம்ம உங்க ஓட்டு வீட்டுல இருக்கணும், இவங்க நல்லா தலை வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஹாயா காலாடிட்டு இருப்பீங்களா?
ஹலோ,
என்ன இவன் சம்பாரிச்சு வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கான்.
என்ன யாரு கஷ்டப்பட்டது?
அது அவங்க கஷ்டப்பட்டது, அவங்கள தெருவுல போக சொல்ற.
கஷ்டப்பட்டாங்களா?
அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச வீடு.
கஷ்டப்பட்டாங்க. புறம்பு கடத்தை வளைச்சு போட்டு வீடு கட்டியிருக்காங்க இவங்க.
யாரு புறம்போக்கு இடத்துல வச்சு வராங்க?
ஆமா, புறம்பு கடத்தை வளைச்சு போட்டு வீடு கட்டி வச்சிருக்கீங்க.
வேற இடையும் இவன் ரொம்ப பேசிட்டு இருக்கான்.
என்ன
யார புறம்போக்குன்ற?
புறம்போக்கு மீன்ஸ் புறம் என்பது பேக், போக்கு என்பது லூஸ் மோஷன்.
ஏய், என் புள்ளைய என் பொண்ணை போட்டு அடிக்கிறேன். ஏய், இன்னொரு வாட்டி படி. என் குழந்தைய காப்பா. அம்மா, என்னம்மாச்சு? ஏய், இன்னொரு
அடி அனாதி பையன் மவள, என்ன திமிரு இருந்தா ஆட்டோ காசை எடுத்து செலவு பண்ணி எங்கடி ஓடுற?
ஒழுங்கா சொல்லிட்டேன். அம்மா கொஞ்சம் சரிப்பா, பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரீங்க.
யாரு?
என் சொத்துக்காக என் உயிர் எடுக்க.
என்ன
இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் வேலை மட்டும் இருக்கு, அது முடிச்சுட்டா வே இதுவாயிடும், ஃப்ரீ ஆயிடும்.
இன்னும் ஒரு நாள் இருக்குமா?
அதுதான் கொஞ்ச நேரம் வேலை தான், முடிச்சிடலாம்.
ம் சரி, நான் கிளம்பட்டுமாமா?
ஏன்
அவ்வளோதான், வந்த வேலை முடிஞ்சிச்சு.
என்ன வந்த வேலை முடிஞ்சது? பசங்களுக்கு லீவுன்னு தானே வந்த?
லீவுன்னு தான் வந்தேன்.
ஆ,
இப்போ அங்கே எனக்கு வேலை இருக்குல்ல, அந்த வேலைலாம் யார் பாப்பா?
இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போ.
ஆ ஏசி இல்லாமல் துரை தூங்குவாரா? நான் புதுசா என்ன?
நைட்டு இருந்து ஓடுனது ஓடுனதுலேயே இருக்கு. அங்கே மட்டும் ஒரு பத்து நிமிஷம் போடுவீங்க, அப்படியே உடனே வந்து வந்து ஆஃப் பண்ணி விட்ருவான், ஃபேனை போட்டு விட்ருவான். போதுமா கூலிங்க அந்துன்னு.
என்ன
ஏசி யார் கரண்ட் பில்லு கட்டுறது?
நீங்க தான் கட்டணும், நீங்க தாங்க கட்டணும்.
நைட்டு இருந்து ஓடிட்டு கிடக்கு, நான் தான் கட்டணும், அதுக்கு தான் சொல்கிறேன்.
நான் வீட்டுக்கு வந்த மருமகளை வந்து அசிங்கப்படுத்துவீங்களா?
ஏ அவங்க அசிங்கப்படுத்தல
பத்தல
இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க?
சொல்லிட்டு இருக்கான்.
நான் அவன் இவன்றாங்க.
சொல், அவன் இவன்னா பெரியவங்க தானே, வயசுல பெரிய
ஆஹ் பெரியவங்கன்னா அதாவது உடம்புலதான் பெரியவங்க, வயசுல
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
இனிமே செல்லமா அப்படியே சாருன்னு கூப்பிடலாம் வீடு.
ஒரு நாள் நான் இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்னப்பா குழம்பு செஞ்சிருக்க?
பாவக்கா
பா ஏய், அதை கொண்டு போய் உங்க அப்பா வாயில கொட்டு. நீங்க சும்மா தப்பா வச்சுக்கிட்டீங்களா?
எல்லாருக்கும் சேர்த்து தான் பாவக்காய்.
இங்க பாருங்க, நாட்டுக்கோழி, ஆ நண்டு, அதுவும் கடல் நண்டு வேணா, நாட்டு நண்டு, ஏரி நண்டு இருக்கும்ல, ஏன் போய் பிடிங்க போயிட்டு வலை போட்டு.
அது எங்கே போய் தேட்டோம்?
அதை விட உங்களுக்கு என்ன வேற வேலை?
நாங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் தான் செய்வோம்.
ஆ அதை விட வேற என்ன வேலைன்னு கேட்டேன் நான்.
துரைக்கு கறி இல்லைன்னா இறங்காதோ?
பாருங்க மா பாருங்க, வலையெல்லாம் போட்டீங்கன்னா நண்டு மாட்டாது.
ம் ம்
மாமனார் தேடுற அவருடைய கோமணத்தை கொண்டு போய் போடுங்க. ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கு நண்டு இழுத்துன்னு வரும். அது
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன். நான் சுட்டு அவன் சாகணும்னு எழுதியிருக்கு.
ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க.
நான் இருக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
என்னடி இப்படி சொல்லுங்க?
அது எப்படி அவங்க வாயால சொல்லுவாங்க?
அப்ப நான் கிளம்பட்டுமா?
அதுதான் சொல்றாங்கடாங்க, மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி.
என்ன ராதா ஏன் துரத்துறீங்க?
உனக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல.
ஹலோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. வீடை உங்க பக்கத்துல எங்க வீடை பார்த்துட்டு நீங்க வீடை காலி பண்ணி கொடுக்குறீங்க. நான் உங்களுக்கு ரெண்டு நாள் கெட்டு தரேன், சரியா? ராதா, நம்ம வீட்டில் அட்வான்ஸ் வாங்கிட்டு அங்கே யாருக்காவது வாடகை விட்டுரு. ஏன் நம்ம உங்க ஓட்டு வீட்டில் இருக்கணும், இவங்க நல்லா தலை வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஹாயா காலாடிட்டு இருப்பீங்களா?
போற இடத்துல வீடு புடிச்சா ஹலோ,
என்ன இவன் சம்பாரிச்சு வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கான்.
என்ன யாரு கஷ்டப்பட்டது?
அது அவங்க கஷ்டப்பட்டது, அவங்க தெருவுல போக சொல்ற.
கஷ்டப்பட்டாங்களா?
அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச வீடு.
கஷ்டப்பட்டாங்க. புறம்பு கடத்தை வளைச்சு போட்டு வீடு கட்டியிருக்காங்க இவங்க.
யாரு புறம்போக்கு இடத்துல வச்சு வேற இடம் இவன் ரொம்ப பேசிட்டு இருக்கான்.
ஆமா, புறம்பு கடத்தை வளைச்சு போட்டு வீடு கட்டி வச்சிருக்கீங்க. என்ன?
யார புறம்போக்குன்ற?
புறம்போக்கு மீன்ஸ் புறம் என்பது பேக், போக்கு என்பது லூஸ் மோஷன்.
ஏ, நான் இவங்களும் சொல்ல, இந்த இடத்தோட இடத்த சொன்னேன். இந்த இடம் புறம்பு கடந்தானே வளைச்சு போட்டு வீடு கட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் நானு.
உன்னை மருமகன்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. உன் மரியாதை நீயே கெடுத்துக்காத.
எனக்கு தெரியாது அத்தா, நீங்க சொல்ற கேளுங்க.
இங்க பாருங்க, இவங்க நான் செத்துட்டு பின்ன
பாருங்க, வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு இந்த வீடு? ஆமா, நான் கேக்குறேன், வயசான காலத்துல எதுக்கு டபுள் பெட்ரூம்? ஆமா, என்ன நீங்களும் மாமா தனியா தூங்குறீங்க பெட்ரூம்ல?
ஏய்,
எதுக்குன்னு கேக்குறேன் நானு. இல்ல, இந்த வயசுல என்னன்னு கேக்குறேன் நான், உங்களுக்கு தனியா தூக்கம். நீங்க எல்லாம் வந்து ஹால்ல தூங்குங்க.
ஆ
ம், ராதா, நம்ம ரெண்டு பேரும் அந்த பெட்ரூம் எடுத்துக்கலாம், சரியா? நீங்க என்ன பண்ணுங்க, போய் தெருவில் படுங்க, ரோட்ல படுங்க போய்.
அப்ப நானே என் பிள்ளைங்க எல்லாம் தெருவுல படுத்துக்கணும். ஆ நல்லா இருக்கு.
அவங்க ஏடா, அவங்க என்ன தெருவுல படுக்கணும்?
ஆனா இவனை கூப்பிட்டு இவனுக்கு வெக்கமான கூட இல்லாம
ஹலோ, அவங்க
என்ன
வந்து உட்காந்துட்டு இருக்க.
எதுக்கு தெருவுல படுக்கணும்? நீ போய் படுறா.
போட்ட தெருக்கு போய்க்கிறோன்றான்ற நான் கேக்குறேன், மாமா புறம்போக்கு.
மாமா புறம்போக்கா?
ஐயோ, நான் மாமாவை சொல்லுவேனா? மாமா தெய்வத்தை ஓ
ஏய், ஏன்டா அப்படி போ?
அந்த ரூமை பூட்டு அவனுக்கு முதல்ல.
நடிக்காத.
அந்த ரூமே விடாத.
நானாவது பரவாயில்ல நினைச்சுக்கோங்க. ஏய், ரூம்ல கை வச்சாலும் சாவும்.
நீ போடா அப்படி, சும்மா ஓவரா பண்றது.
வெளியே கூடி வெளியே வந்து கீழே உட்காரு முதல்ல.
எங்க நான் உட்கார்றேன் முதல்ல நீங்க கிளம்புங்க.
இங்க உட்காரு, கீழே உட்காரு. உனக்கு என்ன, உனக்கு தனி ரூம்.
நீங்க என்ன,
யார் கிளம்புறாங்க நான் பாத்துக்கிறேன்.
எங்க எங்க அம்மா சொல்ற இருந்துச்சு இவ்வளவு நாள்,
இது உன் பேர் தான் இருக்கு இந்த வீடு. இந்த வீடு உன் பேர் தானே இருக்கு. இல்ல இல்ல இருக்கு, இப்ப கூட நான் பார்த்தேன். இருக்கா இல்லையா? உண்மையே சொல்லு.
அது மட்டும் எப்படி தெரிஞ்சுக்கிற?
உன் இந்த பேர், இந்த வீடு உன் பேர்ல இருக்கா இல்லையா?
இங்க பாரு, என் பொண்ணு பேரு.
ஆமா இருக்கு.
இருக்குல்ல. ஹலோ, உங்களுக்கு ரெண்டு நாளா கெடு கிடையாது.
ஆ ஆ சரி சரி.
உனக்கு ஒரு மணி டைம் தர, வீட்டை விட்டு வெளில போ.
ரவி என்ன பண்ற?
கோ அவுட்.
என்னமா உட்காந்து பாத்துட்டு
உன் பேர்ல இருக்கு, எனக்கு அப்புறம் தான் இருக்கு.
எழுந்துருங்க. அந்த கதையே கிடையாது.
ஓகேவா?
நாங்க மாத்தி எழுதிக்கிறோம்.
அதெல்லாம் மாத்தி எழுதுறோம்.
நான் சொல்லிடுறேன், என் மாமியார் எங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிடுறேன்.
தெரிஞ்சு.
வாங்க.
நீ இறங்கு.
என்ன நான் சொல்லிடுறேன், நான் அப்படிதான் சொல்லுவேன்.
ஐயோ, எங்க அம்மா உயிரோட இருக்கும் போது ஓடி போயிட்டாங்கன்னு சொல்ற ரவி. உன் பேரை டேமேஜ் பண்ணாம விட மாட்டான் போல.
அவன் பண்ணிக்கிறான், அதான் சொல்றேனே நான்.
இவ்வளவு நம்ம குடும்பத்தை பண்ணா இப்ப உன் பேரை டேமேஜ் பண்ணி அப்பா கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டுறான்.
அங்க வந்தாலும் அவன் தான் கலாய்க்கிறான், இங்க வந்தாலும் என்னையும் அவன் தான் கலாய்க்கிறான்.
அப்ப நீ கலா ஏன் எதுக்கு வாய வச்சு சும்மா இருக்க?
இப்படி பேசிட்டு இருந்தா எங்க கலாய்க்கிறது அவனை?
சரி, அதை விடுங்க. மாமா புறம்போக்கு, மாமா புறம்போக்குல இருங்க, உட்காருங்க.
மாமா புறம்போ பேசிட்டு இருக்கம்மா.
இருங்க,
மறுபடியும் யாரு உங்களுக்கு பாத்தீங்களா புறம்போக்கு இடம்ட்டு?
புறம்போக்கு இடத்த வளைச்சி போட்டு வீடு கட்டி இருக்காரு அத்தை. இப்பெல்லாம் அங்கங்க மெட்ரோ ட்ரெயின் வருது அத்தை.
ஆ
இந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்பவே நீங்க அந்த இடத்த
நல்லா சமாளிக்கிற ரவி.
நாங்க பாத்துக்கிறோம், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களுக்கு அந்த கரிசனெல்லாம் வேணாம் உங்களுக்கு, விடுங்க.
அத்தை, இப்ப நீங்க தர்றீங்களா இல்லையா?
ஏய்
போய் அந்த பத்திரத்தை எடுத்துடுவான்.
எதுக்கு நான் போய் எடுத்துட்டு
என்னடா ஏ அடாவடி பண்ணிட்டு இருக்க ரவி?
இப்பவே கவி எல்லாம் என்னது
என்ன பாக்கலாமா?
என்ன அடாவடி பண்ற?
அடாவடி தான் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேனா என்ன பண்ணுவேன்னு பாக்குறீங்களா?
இரு, ஏன் வீட்டுல வந்து அடாவடி பண்ற?
ஆ,
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
ஒரு நூறு ரூபா கொடுத்து கவலை மீன் வாங்கி குழம்பு வச்சு தர வக்கு இல்ல பேசிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்.
ஆ உனக்கெல்லாம் கடை வெட்டணும்.
ஆமா, கடா வெட்டினாங்க.
சொல்லுவாங்க.
ஆமா, வெட்டிடுவாங்க அப்படியே.
என் மாப்பிள்ள தங்கமான மாப்பிள்ள, கடா வெட்டணும்னு சொன்னல, பூசிக்கோ.
ஆமா, நான் விட மாட்டேன். உங்க குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வரல.
ஏய் இவனுக்கு கஞ்சி தாண்டி இனிமே. யார் அமைதியா இருக்கிற?
உங்களை பேசவே கூடாது. ஆமா, எதுக்கு பேசுறீங்க நீங்க?
நான் பேசாம யார் பேசுறது?
கம்முன்னு இருங்க. இப்படி ஒரு தத்திய இப்படி ஒரு தத்திய தர்ம கர்மாந்திரத்தை
என் வீட்டுல நான் தான் பேசுவேன். யார் தத்தி?
ஏய்
இந்த தத்திர முச்சல கழுத்துல தலையில கட்டி விட்டீங்கல்ல.
யார் என் பொண்ணு தத்துவம் சொல்லாமா?
ஆமா,
ஏய், யாரு தத்து?
அந்த மகாலட்சுமி வந்ததுனால தான் நினைக்கிறான்.
உங்க வந்ததுல மகாலட்சுமி மூதேவி இவ
ஏன்னா பிச்சை எடுத்துன்னு வந்திருப்ப போய்.
மூதேவியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ரவி, யாரு
மூதேவியா?
ஆமா, இவன் வந்ததுல இருந்து வேலையும் கிடையாது, எதுவுமே கிடையாது எனக்கு.
மூதேவின்ற? யாரு தத்ர?
ஆஹ்
நக்கின்னு இருக்கேன் நானு.
நீ தானே தத்ர பிடிச்சவன்.
எப்படி டேய் போடி தரத்தனம் போச்சு. யார்
பொண்ணுக்கு போய் நீ விட்டுட்டு வளர்த்துற.
தத்ர பிடிச்சவன் நீ. உன் ராசி சரியில்லை, நீ பிறந்தது ஒரு சாபக்கேடு.
ஆமா, யாரு ராதா ஓவரா
நீ தான் தத்ர பிடிச்சவன். நீ இருக்கிற வீடு விளங்காது.
ஏய் என் புள்ளைய என் பொண்ணை போட்டு அடிக்கிற.
ஓவரா பேசுறீங்க, ஓவரா ஓவரா
ஏய்
ஏய்
என்ன ஓவரா
என் குழந்தைய காப்பா.
என்ன
என்னமாச்சு? ஏய்
என்ன பெரிய ஓவரா சாப கேட்டேன்ற?
என் பொண்ணு கண்ணு முன்னாடி அடிக்கிற நீ?
யார் யார்
ஏய் என் பொண்ணை போட்டு அடிக்கிற நீ?
அம்மா, அம்மா அடிக்கிறம்மா.
யார பத்தி பண்ணா?
அடி ஒப்ப அனாதி பை மவள, என்ன திமிரு இருந்தா ஆட்டோ கொடுத்துட்டு காசை எடுத்து செலவு பண்ணிருப்ப. எங்கடி ஓடுற? என்
ஒழுங்கா சொல்லிட்டேன். அம்மா கொஞ்சம் தள்ளிப்போ. பத்திரத்தை கையெழுத்து போட்டு தரீங்க.
யாரு?
என் சொத்துக்காக ஏன் உயிர் எடுக்க?
இந்த வீடியோ என்ன
உன்னை பிடிச்சி சாவடிக்கணும், சாவடிக்கணும், சாவடிக்கணும்.
சொத்துக்காக ஏன் அப்படி உயிர் எடுக்கிற? அம்மா அம்மா வா.
சொல்லு.
அவன் சொத்துக்காக தான் பைத்தியம் வாங்கிட்டான். பைத்தியக்காரன் பிச்சை எடுக்க தானே போற நீ எங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு.
ஒழுங்கா பத்திரத்தை
தெரு தெரு பைத்தியம்.
யாரு என் பொண்ணு முன்ன என் கண்ணு முன்னாடி அடிக்கிறே நீ?
என்ன என்ன கண்ணு முன்னாடி அப்ப போய் உள்ள போ.
அவ்வளவுதான் உனக்கு.
என்ன தனியா என்ன ஒழுங்கா சொல்ற ராதா, பத்திரத்தை கையெழுத்து போட சொல்லு.
ஏய்
நான் வந்து
இதுக்குதான் வந்தியா நீங்க?
வாய மூடிட்டு போய்
என்ன என்ன
ஏ, நான் குடிச்சிருக்கியா? குடிச்சிட்டு பேசுறியா நீ?
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு.
ஆமா ஆமா
ரோடு பேசி பேசிட்டு இருக்கிற அப்பம் குடிச்சிட்டு இருக்கானு.
நான் சொத்துக்காக பொண்டாட்டி பார்க்க மாட்டேன், மாமியார் பார்க்க மாட்டேன்,
மேல கேட்கிற வேலை மரியாதையா
உள்ள போய் இல்ல வெளியே போ. என் பொண்ணு மரியாதை கொடுங்க, மரியாதை இருக்காது.
உன்னெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன் பாரு. ஏ, நீ தான் சாபக்கேடு, பிறந்ததே வேஸ்ட்.
சாப கேடுங்க. ஏய் போடி, உனக்காக தானே நான் போராடுறேன்.
ஆஹ், உன்னாலதான் எதுவுமே விளங்க மாட்டேங்குது.
நீ தானே சொல்லி கூட்டு வந்த, வந்து வீடு அடிச்சு புடுங்கன்ட்டு.
நான் நான் சொல்லி கூட்டிட்டு வந்தேனா?
ஆமா, இவன் உங்க பொண்ணுதான் என்ன சொல்லி கூட்டு வந்தா.
மாச
மகாலட்சுமி மாதிரி வளர்த்த குழந்தை
மண்ணாங்கட்டி மகாலட்சுமி
சரியான காரியக்கார ஆளுவன், காரியவாதி.
பாருங்க, மேல கேட்கிற சொல்றேன்.
என்ன பண்ணுவ?
ரெண்டு காட்டு காட்டுமா, மா ரெண்டு காட்டு காட்டுமான்னு பேசிட்டு இருக்காத.
சரி, நான் பசங்களை கூட்டு வந்து உங்களை இன்னைக்கு சாயந்தரமே காலி பண்ண வைக்கிறேன்.
யாரு பாரு, முடிஞ்ச செய்ய நீ தில்லுந்த செய். நீ உனக்குதான் பசங்க.
ஆளுத பாத்துக்கலாம்.
என் ஊர்ல இருக்கிற வந்து நீ பசங்களை கூட்டினாரியா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி, எங்களால என்ன பண்ண முடியுமோ நாங்க பாத்துக்கிறோம். நீ வாமா உட்கார் வா.
இல்ல என் என் ஊர்ல வந்து பசங்களை கூட்டினாரியா?
என்ன ராதா, ஒரு நிமிஷம் நான் அவர்கிட்ட பேசுறேன்.
நீ என்ன அவகிட்ட பேசுறது?
நான் உங்ககிட்ட பேசுறேன், நீங்க போயிடுங்க கம்முன்னு. என்ன
எப்படி நீ போட்டு அடிப்ப நான்
என்ன
துண்டியா நீ துண்டியா நீ உங்களுக்கு சொப்ப நாளைக்கு நான் சொல்லிட்டேன்.
பாத்துக்கணுமா? மூஞ்சில ஒரு ஒகுத்து குத்துனா அவ்வளவுதான்.
பத்தா போயிடுங்க சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
என்ன சொல்றாங்க?
என்ன ஓவரா பேசுறேன்?
என்ன சொல்றாங்க?
உனக்கு நான் மரியாதை கொடுத்துருக்கேன்.
ஊரா மட்டும் சொத்துக்கு ஆசைப்படுறியே, சீ வெக்கமா இல்ல?
ஒதுங்கி வாய வாய ரெண்டு பேரும் வாயை பத்தி ரெண்டு பேரும் நல்லா வந்து நல்லா வந்து நல்லா வாக்கப்பட்ட வந்து இந்த இடத்துல உங்க
ஆ, எங்க வாய் நல்லா தான் இருக்கு, உன் வாயை போய் பாரு முதல்ல.
எங்க அம்மா முன்னாடி என்ன அடிக்கிறல்ல?
ஏமாத்திட்டீங்க ரெண்டு பேருமே. கிழவிய கல்யாணம் பண்ணிட்டீங்க. வயசு அதிகமா உங்க பொண்ணுக்கு ஐம்பது வயசு அவளுக்கு
ஆ, ஏய் வேணாம் பைத்தியக்காரன்.
அம்மா அம்மா அம்மா, யாருமா கிழவன் கிழவி?
அதான் பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ரத்தம் வருது எனக்கு.
வரட்டும், உனக்கு அப்படியே வச்சு நான் ஒண்ணும் பண்றேன் பாரு.
போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி ஒழுங்கா போயிடுங்கன்னு சொல்லிட்டேன். அதான் மரியாதை
ஏமா அவன்கிட்ட கத்துறதே வேஸ்ட். நீ வாமா உட்காருமா, நீ உட்காரு. ஏய் கிளம்பு ஃபர்ஸ்ட், நீ கிளம்பு ஃபர்ஸ்ட்.
பேசுறான் பேச்சு.
நீ இருக்குதால ஒரு செகண்ட் கூட.
நான் எங்க கிளம்புறேன்?
ஏய் கிளம்புடா, ஏய் கிளம்புன்ட்ட.
ஏய் போ, ஏமாத்துக்கார குடும்பம் ஏமாத்து போ.
ஏய் அவனை போயிட சொல்லு, கண்ணு முன்னாடி நிக்க வேணாம்னு சொல்லிடு.
ஏய் கிளவி, ஐம்பது வயசு உனக்கு.
யாரு
ஏய் அந்த கத்தி எடுத்துட்டு வாடி, இங்க நானே வெட்டிட வேண்டிய அப்புறம்.
இவன் தான் தொண்ணூறு வயசு கிழவன், சீனா போட்டுன்னு தெரியும், யூத்து மாதிரி.
ம்.
உட்கார்.
போடா அங்கிள் அங்கிள்.
ஏய்
ஏய்
மத்தியானம் வருவேன் சாப்பாடுக்கு. மவனை மட்டன் பிரியாணியா வறுத்த கறி இருக்கணும், இல்லைன்னா கொன்றுவாங்க ரெண்டு பேரையும்.
யாரு உனக்கா இன்னைக்கு செய்யலாம் நினைச்ச உனக்கு வாடா, இன்னைக்கு நான் வச்சு செய்யறேன் வா.
சோத்துல விஷம் வைக்கிற
அவன் வச்சால எனக்கு பா மாத்திர அவனுக்கு வைக்கிறேன் பாரு. நான் இன்னைக்கு என்ன வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
மனுஷனே இல்லை வேணாம்.